வணக்கம் அன்பர்களே, JOSH Online TV சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். அன்பர்களே, FOURKART ஒரு சூப்பரான ஒரு இன்கம் பிளானை வந்து FOURKART நிறுவனம் நமக்கு தந்திருக்காங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா Plan Detail இப்போதைக்கு லேட்டஸ்ட்டாக கொண்டு வந்திருக்கிற நம்ம எல்லோரும் அதிகமான முறையில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு இன்கம் பிளான் கொடுத்துருக்குறாங்க. அந்த இன்கம் பிளானை பற்றி தான் இந்த வீடியோவை நான் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பிளான் வந்து கரெக்டாக புரியும். சரிங்களா? வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அன்பர்களே, இதுதான் அஃபிஷியல் PDF. சரிங்களா? எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா இந்த PDF வந்து உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிளான் வந்து ஒரு சூப்பரான பிளானுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனி நிறுவனம் வந்து தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா 2019 ஃபோர்விங்கிற நேமில் வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 2023லேருந்து ஃபோர்காட்டுங்கிற அமைப்பை வந்து கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? நான் நியர்லி ஒரு 1 இயராக இந்த நிறுவனத்தில் நான் வந்து ட்ராவல் பண்ணுறேன். சில இடையூறுகள், ஐ மீன் அதாவது இந்த பேமெண்ட் விஷயமா சில இடையூறுகள் வந்தாலும் நிறுவனம் இன்றைக்கும் வந்து நல்ல முறையில் செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிளான் வந்து ரெண்டு விதமான பிளான் கொடுத்துருக்காங்க இதில். அதாவது நீங்கள் வந்து பேமெண்ட் ஒரு பைசா நீங்கள் பேமெண்ட் பண்ணாமல் நம்ம சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, பேமெண்ட் பண்ணி நம்ம வந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, ரெண்டு வாய்ப்பும் நீங்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து ஜாயினிங் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ, எந்த இதுவுமே கிடையாது. அதாவது ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் பே பண்ணியும் சம்பாதிக்கலாம், பே பண்ணாமலும் நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி நீங்கள் வந்து ஃப்ரீயாகிட்டு இதில் சம்பாதிக்கலாம்னா அதுக்கு 100% அவங்க என்ன மென்ஷன் பண்ணுறாங்கன்னா மளிகை பொருட்கள். சரிங்களா? நம்ம அன்றாடம் நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை வந்து நம்ம பக்கத்து கடையில் வந்து நம்ம வாங்கிக்கிட்டு இருப்போம். அப்போ வந்து நீங்கள் நினைக்கலாம் நம்ம தான் வாங்கிட்டு இருக்கோமே, இப்போ இங்கே வந்து நம்ம ஜாயின் பண்ணோம்னா நமக்கு வந்து பொருட்கள் வந்து ரேட்டு அதிகமாக தருவாங்கன்னா இல்லை. சரிங்களா? உங்களுக்கு வந்து நீங்கள் வாங்கக்கூடிய ரேட்டுக்கு குறைவான விலையில தான் FOURKART நிறுவனம் வந்து நமக்கு தர்றதாக இருக்காங்க. சரிங்களா? ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து எப்படி நமக்கு இன்கம் கிடைக்குது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இங்கே கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான மளிகை பொருட்களை வந்து நம்ம இதில் வாங்குகிறோம். சரிங்களா? குறைந்தது ஒரு நபர் வந்து அவங்க வீட்டுக்கு 500 ரூபாய்க்கு பொருள் வாங்கணும். அந்த 500 ரூபாலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 to 30% வந்து உங்களுக்கு வந்து டிடக்ஷனில் கிடைக்கும். சரிங்களா? ஆஃபரில் வந்து உங்களுக்கு வந்து அந்த பொருட்கள் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? அப்படி இந்த உங்களுக்கு தெரிஞ்ச எத்தனை நபர்களை வேணாலும் நீங்கள் வந்து இதில் வந்து ஃப்ரீயாகவே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணி அவங்கவுங்க வீட்டுக்கு தேவையான பொருட்களை வந்து ஐ மீன் மளிகை ஜாமான்களை வந்து நீங்கள் இங்கே வாங்கும்போது உங்களுக்கும் வருமானம், நீங்கள் சேர்த்து விடக்கூடிய எத்தனை நபர்கள் சேர்த்து விட்டாலும் அவங்கள் மூலமாகவும் நமக்கு வந்து வருமானத்தை நம்ம FOURKART நிறுவனம் நமக்கு வந்து தர்றாங்க. சரிங்களா?
இதில் இன்னொன்று விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது வந்து பெய்டு ஒரு இன்கம் இருக்குது. சரிங்களா? அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 3250 ரூபா நம்ம பே பண்ணோம். சரிங்களா? 3250 ரூபா நம்ம பே பண்ணும்போது நம்ம பெய்டு மெம்பர்ஷிப்புக்குள்ளே நம்ம வந்துடலாம். சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 10 வகையான இன்கம் நமக்கு தர்றாங்க. சரிங்களா? Coupon code bonus, referral bonus, கிட்டத்தட்ட 10 விதமான இன்கம் வந்து நமக்கு தர்றாங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுறோம் பார்த்திங்களா? ஃப்ரீயாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நமக்கு வந்து கூப்பன் கோடு கிடைக்கும். சரிங்களா? கூப்பன் கோடு மீன்ஸ் 3250 ரூபா ஒருத்துள்ள அந்த ஒரு ஐடி இ பின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த பின் வந்து நமக்கு தந்துடுறாங்க. ஃப்ரீயாக ஜாயின் பண்ணாலும் நம்ம ஜாயின் பண்ண டேட்லேருந்து 5வது நாள் வந்து உங்களுக்கு வந்து 6 பின் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே கம்பெனி வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உதாரணமாக நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு 6 பின்னு கிடச்சிருது. அந்த 6 பின்னில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 3 பின்னை வந்து உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கு வந்து நீங்கள் சேல் பண்ணிருக்கலாம். சரிங்களா? ஒரு கூப்பன் கோடோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா 3250. சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு கீழே ஒரு நபர் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுறாரு. அவர் வந்து நான் கூப்பன் கோடு யூஸ் பண்ணி, ஐ மீன் நான் வந்து பே பண்ணி நான் வந்து ஜாயின் பண்ண விரும்புகிறேன் அப்படிங்கிற நபருக்கு வந்து இந்த 3250 இருக்குது பார்த்தீங்களா, இந்த அமௌண்ட்டுக்கு மேலே தான் நீங்கள் வாங்கக்கூடாது. அதுக்கு கீழே நீங்கள் வந்து 1000 ரூபாக்கோ 2000 ரூபாக்கோ 500 ரூபாக்கோ அது உங்கள் விருப்பம். நீங்கள் வந்து எந்த அமௌண்ட்டுனாலும் அவங்கள்ட்ட வந்து வாங்கிட்டு அந்த அமௌண்ட்டு நீங்கள் கம்பெனிக்கு பே பண்ணாண்டா நீங்களே வச்சுக்கலாம். சரிங்களா? அப்போ அந்த 3 கூப்பன் கோடில், சாரி 6 கூப்பன் கோடில் 3 கூப்பன் கோடு வந்து நீங்கள் வந்து அப்படி சேல் பண்ணி அந்த இன்கம்மை நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அதுதான் அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஜாயின் பண்ண நாள்லேருந்து 5வது நாளில் வந்து உங்களுக்கு வந்து கூப்பன் கோடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கூப்பன் கோடை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து 3 கூப்பன் கோடை யூஸ் பண்ணி உங்களுக்கு கீழே உள்ள நபர்களை வந்து நீங்கள் அவங்களுக்கு வந்து ஐடி ஆக்டிவேட் பண்ணி நீங்கள் கொடுத்துடலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 2 இன்கம் சொல்லியிருக்காங்க. அதாவது ரீஃபண்டு போனஸு, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா welcome bonus, அதாவது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இன்கம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் கவனிக்கணும். நம்ம இதில் ஜாயின் பண்ண நாள்லேருந்து நம்ம வந்து டெய்லி வந்து நிறுவனத்திலேருந்து ஒரு ஏதாவது ஒரு இமேஜ் தருவாங்க. சரிங்களா? அதாவது அஃபிஷியல் டெலகிராம் சேனலில் வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். அந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு இமேஜ் தருவாங்க. நீங்கள் ரெகுலராக வைக்கக்கூடிய ஸ்டேட்டஸோடு சேர்த்து நிறுவனம் தரக்கூடிய அந்த இமேஜையும் நீங்கள் வந்து ஸ்டேட்டஸாக கம்பல்சரி வைக்கணும். சரிங்களா? அது இத்தனை நபர்கள் தான் பார்க்கணும் அந்த மாதிரி நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் யாருமே பார்க்காம இருந்தாலுமே கண்டிப்பாக ஸ்டேட்டஸ் எல்லோரும் பார்க்குற விஷயந்தான். ஆனால் இத்தனை நபர்கள் தான் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. பட் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ஸ்டேட்டஸ் ரெகுலராக டெய்லி வச்சிடணும். சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த 3250 ரூபா நம்ம பே பண்ணுறோம்ல, அந்த அதில் வந்து பார்த்திங்கன்னா 3000 ரூபா வந்து நமக்கு வந்து ரிட்டன் தந்துடுவாங்க. சரிங்களா? அப்போது வாட்ஸ்அப் போனஸில் ஒரு 100 ரூபா கிடைக்கும், இந்த ரீஃபண்டில் வந்து ஒரு 100 ரூபா. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 200 ரூபா நமக்கு வந்து இன்கமாக கிடைக்கும். சரிங்களா? இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ரீஃபண்டு போனஸும் இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போனஸும் சேர்ந்து டெய்லி 200 ரூபா இன்கம் கிடைக்கல. அது வந்து நமக்கு வந்து அமௌண்ட்டாக தரமாட்டாங்க. அதுக்கு பதிலாக என்ன தருவாங்கன்னா அந்த கூப்பன் கோடாக நமக்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? நம்ம வந்து அந்த கூப்பன் கோடை நம்ம மற்றவங்களுக்கு சேல் பண்ணி நம்ம வந்து அதை வந்து இன்கமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ வந்து ஒரு கூப்பன் கோடோட ஒர்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3250 ரூபா. அது நம்ம ஃபுல் ரேட்டுக்கு, அதாவது 3250க்கும் நம்ம சேல் பண்ணிக்கலாம், அதுக்கு கம்மியாகவும் நம்ம சேல் பண்ணிக்கிடலாம். சரிங்களா? அது அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம்தான். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து 3 கூப்பன் கோடு நம்ம சேல் பண்ணிக்கிறோம்னு சொல்லலாம் பார்த்தீங்களா? அந்த 3 கூப்பன் கோடு நீங்கள் வந்து சேல் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து 4வது கூப்பன் கோடு நீங்கள் சேல் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா டாப் அப் பண்ணியிருக்கணும். அதாவது 3250 ரூபா பே பண்ணி நீங்கள் வந்து, அதாவது ஃப்ரான்ச்சைஸி எடுத்திருப்பாங்க, பின் ஃப்ரான்ச்சைஸி எடுத்திருப்பாங்க, அவங்களுக்கு அமௌண்ட்டு சென்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட ஐடியை வந்து டாப் அப் பண்ணிக்கணும். அப்படி டாப் அப் பண்ணிவிட்டு பேலன்ஸ் ஒரு 3 கூப்பன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கூப்பன் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதை சேல் பண்ணி அந்த அமௌண்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? இதில் ஒரு முக்கியமான விஷயம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ நீங்கள் 3 கூப்பன் கோடு நீங்கள் சேல் பண்ணிட்டீங்க. அந்த 3வது கூப்பன் கோடு, அதாவது 3வது நபர் வந்து அந்த கூப்பன் கோடு ஆக்டிவேட் ஆன டைம்லேருந்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா 10 நாட்களுக்குள்ளே நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா உங்கள் ஐடியை வந்து டாப் அப் பண்ணிக்கணும். ஐ மீன் அதாவது 3250 ரூபா பே பண்ணி நீங்கள் வந்து டாப் அப் பண்ணியிருக்கணும். இன்கேஸ் நீங்கள் டாப் அப் பண்ணலைன்னா உங்களோட ஐடி வந்து டீஆக்டிவேட் ஆயிடும்னு ஸோ இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இந்த இடத்துல என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ உங்களுக்கு வந்து 6 கூப்பன் கோடு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து உங்களோட டைரக்டில் 6 பேரை நீங்கள் வந்து அவங்க, அதாவது அந்த 6 நபர்கள் வந்து அவங்க டாப் அப் பண்ணுவாங்கள்ல, அவங்க டாப் அப் பண்ணும்போது உங்களுக்கு வந்து 1500 ரூபா உங்களுக்கு வந்து கமிஷன் கிடைக்கும். சரிங்களா? அப்போ வந்து டோட்டலாக எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு? 9000 ரூபா உங்களுக்கு வந்து அந்த கமிஷன் இன்கம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இது வந்து ஃபுல்லாக நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. ஏன்னா ஃபுல் டீட்டெயில் சொல்லணுன்னா உங்களுக்கு வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். அதனால் நான் ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். டவுட் எதுனா எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரிங்களா? அதே மாதிரி இங்கே ஒரு விஷயம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம டாப்அப் பண்ணக்கூடிய ஒவ்வொரு டைம்லேயும் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு கூப்பன், ஃப்ரீ கூப்பன் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? கூப்பன்னா நீங்கள் எதுவும் நினச்சிறாங்க, 3250 ரூபா ஒர்த்து உள்ள ஒரு இபின் தான் அது. சரிங்களா? நீங்கள் அந்த இபின்னை வந்து நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச நபர்களுக்கு வந்து நீங்கள் வந்து அதை சேல் பண்ணிக்கலாம். சரிங்களா?
இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எந்த விதமான குழப்பமும் வேண்டாம், சரிங்களா? ரெண்டே கான்செப்ட் தான். ஒன்று வந்து ஃப்ரீ கான்செப்ட்டு, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் பண்ணி நம்ம இது இன்கம் எடுக்கக்கூடிய ஒரு கான்செப்ட். அதனால் இது நீங்கள் குழப்பம் அடைய வேண்டாம். நல்ல ஒரு இன்கம் பிளான் தான் இது, சரிங்களா? நீங்கள் வந்து ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டுக்கு தேவையான அந்த மளிகை ஜாமான்களை நீங்கள் ரெகுலராக மாதம் மாதம் குறைஞ்சது 500 ரூபாய்க்கு வாங்கணும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ நாளும் வாங்கிக்கலாம், சரிங்களா? அதுக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஸ்கவுண்ட் இருக்குது, சரிங்களா? அப்படி வாங்கிட்டு நம்ம வந்து நல்ல இன்கம் எடுக்கக்கூடிய ஒரு நல்ல பிளானை தான் வந்து FOURKART நிறுவனம் நமக்கு வந்து தந்திருக்காங்க, சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்துக்காங்க, வீடியோ பாஸ் பண்ணி. முக்கியமாக லாஸ்ட்டாக அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு வந்துடுறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான நம்ம என்ன பண்ணணும்னா வாட்ஸ்அப் வைக்கணும். வாட்ஸ்அப் டெய்லி வந்து ஸ்டேட்டஸ் வைக்கணும், சரிங்களா? அதே நேரத்தில் வந்து ஒரு இமெயில் அண்டு மொபைல் ஒரு நம்பருக்கு வந்து ஒரு ஐடி தான் நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ண முடியும், சரிங்களா? டெய்லி வித்ட்ராவல், டெய்லி பே அவுட் கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் வேலெட்டில் வந்து மினிமம் 500 ரூபா இருக்கணும், மேக்ஸிமம் 7500 ரூபா, சரிங்களா? இப்போ 500 ரூபா, அதுக்கடுத்தால வந்து 1000 ரூபா, 1500, 2000, 2500, அதாவது மல்டிபிள் 500 அந்த இதில் தான் உங்களுக்கு வந்து நீங்கள் பேமெண்ட் எடுக்க முடியும், சரிங்களா? 7 ஒர்க்கிங் டேஸில் வந்து உங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. சாட்டர்டே, சண்டே, கவர்மெண்ட் ஹாலிடே இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நான் ஒர்க்கிங் இன்கம் வித்ட்ராவல் எடுக்க இன்கம் வந்து உங்களுக்கு வந்து வித்ட்ராவல் எடுக்க முடியாது. அதாவது நம்ம ஸ்டேட்டஸ் வைக்கிற இன்கமும் நமக்கு வந்து ரீஃபண்ட் இது இன்கம் வந்து அமௌண்ட்டாக கிடைக்காது, கூப்பன் கோடாக தான் கிடைக்கும்னு இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நம்ம பேமெண்ட் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு இதுக்கும் வந்து 30% வந்து டிடக்ஷன் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த டிடக்ஷன்லேயே டிடிஎஸும் நமக்கு வந்து பே பண்ணிடுறதா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் வேலெட்டில் உள்ள அமௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஈபினாக மாற்றிக்கலாம், அல்லது பொருளாக வாங்கிக்கலாம், அல்லது வந்து நீங்கள் வந்து பேமெண்ட்டு வேணாலும் எடுத்துக்கலாம். அது உங்களோட விருப்பம் தான், சரிங்களா? நமக்கு உங்களுக்கு எது விருப்பமோ அப்படி நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் வித்ட்ரா எடுக்கும்போது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 30% பிடிப்பாங்க. பொருளாக வாங்கும்போது 30% பிடிக்க மாட்டாங்க. அந்த ஈபினா மாற்றுறதுக்கும் 30% பிடிக்க மாட்டாங்க. ஒன்லி பேமெண்ட் எடுக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து 30% இப்போ பிடிக்கிறதா நிறுவனம் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இதில் வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன், பேசிக்கலாக வந்து நமக்கு இதில் இன்கம் எப்படின்னா பொருள் தான், சரிங்களா? அதாவது மளிகை ஜாமான் தான், சரிங்களா? நீங்கள் பக்கத்து கடையில் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம நிறுவனத்திலே வந்து ஸ்டோர்ஸ் எல்லாம் வரப்போகுது. இன்னும் ஒரு 2-3 வீக்ஸில் வந்து உங்களை வந்து அந்த ஸ்டோர்ஸ் எல்லாம் வந்துடும். நீங்கள் நம்ம வெப்சைட்லேயே வந்து ஆர்டர் போட்டுட்டு பக்கத்தில் இருக்க ஸ்டோர்ஸில் போயிட்டு நீங்கள் வந்து நம்ம நமக்கு தேவையான பொருட்கள் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், சரிங்களா? இந்த பிடிஎஃப்பில் வந்து முக்கியமான விஷயந்தான் நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு டவுட்டு எது இருந்ததுன்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், சரிங்களா? வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன், சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.